இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. டுடே இரவு 7 மணிக்கு புனேல, அதாவது யாரோட சொந்த ஊர், சென்னை தலைவனோட சொந்த ஊர் என்றே சொல்லாங்க. சிஎஸ்கே டீம் கேப்டன் யார், நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட்ல அவரோட ஊரில் வந்துட்டு நடைபெற உள்ளது 4வது T20 match. Overall 5 போட்டி கொண்ட T20 சீரீஸில் வந்துட்டு இந்தியா 2 ஜெயிச்சிருக்காங்க அண்ட் இங்கிலாந்து 1 ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்சில், டுடே நடக்கிற மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்திய அணிக்கு தான் சாதகமாக இருக்குது. ஏன்னா 2 வின் பண்ணியிருக்காங்க, இந்திய கண்டிஷனில் வேறு ஃபைட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, அதிகாரப்பூர்வமாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா பிளேயிங் லெவனை சிந்திச்சு செயல்படுத்தியிருக்காரு என்றே சொல்லாங்க சூரியகுமார் யாதவ். இன்னைக்கு கேப்டனே யார் பண்ண போகிறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய டிவைடு போய்கிட்டு இருக்கு. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கணுன்னா பாருங்கள். ஓகே, இந்த சூழலில் நிருபர்களை சந்திக்கும் போது ஒரு முக்கிய பவுலர் வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்கார் என்று சொல்லிட்டாருங்க சூரியகுமார் யாதவ். arshdeep singh 3வது T20 போட்டியே விளையாடல. ஓகேவா, தேர்ட் T20 match வந்துட்டு. பட் இந்த சூழலில் அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி இருக்குங்க. ஏன்னா தொடர்ந்து அவர் ரெஸ்ட் இல்லாமல் விளையாண்டுருக்காரு. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் சீமர் வேறு. ஓகேவா, அதனால இன்ஜுரி வருங்க. ஆக்கரும் டெத்தில் நங்கு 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 நங்குன்னு போடுவார் இல்லையா, அந்த ஷோல்டரில் ஏதோ ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு, ஏன்னா ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது, மிகப்பெரிய தொடர், அதுதான் இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு ஒரு என்னங்க சொல்கிறது, வின் பண்ணால் ஓகே, ஒரு நார்மலான சீரீஸ் என்றே சொல்லலாம். பெரிய தொடருக்காக வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. அவருக்கு பதிலாக நம்ம சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா டி நடராஜனை ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காருங்க. tnatarajan அவசர அவசரமாக அவரை அழைத்துள்ளார்கள் என்றும் நெட் ப்ராக்டிஸ்லையும் அவர் வேற லெவலில் பந்து போட்டிருக்காரு. அண்ட் பயிற்சி ஆட்டத்திலையும் இங்கிலாந்து பேட்டர்களை சிதற விட்டுருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த சூழலில் டைரெக்டாக எப்படி ஆஸ்திரேலியா சீரீஸில் ஒரு நெட் பவுலராக போய் அவருக்கு இடம் கிடைச்சதோ மெயின் டீம் ஸ்குவாடில், அந்த மாதிரி இடம் கிடைச்சிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இன்னைக்கு tnatarajan விளையாட போகிறாரு. அதே மாதிரி புனே சொந்த மண் வந்துட்டு இவருக்கு அத்துப்படி. ஓகேவா, ருத்துக்கு. அதனால ருத்து ரிங்கு சிங்க்கு பதிலாக அவர் உள்ளே வந்திருந்தார். ஓகேவா, ஏன்னா அவருக்கு இன்ஜுரிங்க. இன்னைக்கு ருத்து ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது Varun Chakravarthy and same time Washington Sundar, T Natarajan, இவருமே நம்ம தமிழன் தான். ஓகேவா, சிஎஸ்கே டீமில் விளையாடுறாரு இல்லையா ruturaj gaikwad. 4 தமிழர்கள் இன்னைக்கு என்ட்ரிங்க. மரண பீதியில் இங்கிலாந்து வீரர்கள் இருக்காங்க என்றே ஜோஸ் பட்லர் பேசும்போதே தெரியுதுங்க. இந்த 4 வீரர்கள் என்ட்ரி ஆனாங்கன்னா, பிளேயிங் லெவலில் விளையாடினாங்கன்னா டெஃபினட்டாக நாங்கள் வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா நான் ஐபிஎல்ல பார்த்துருக்கேன், இவங்க 4 பேருமே வேறு லெவலில் ஒரு மேட்ச் வின்னர் என்றும் அவரே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த மேட்ச் நாங்கள் வின் பண்ணுவது மிகப்பெரிய ரிஸ்க் என டெஃபினட்டாக இந்த சீரீஸை வின் பண்ணும் அதிகபட்ச வாய்ப்பு டீம் இந்தியாவுக்கே இருக்கிறது என்றும் ஜோஸ் பட்லர் வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. அதற்கு காரணம் என்னென்னா, வருணோட ஸ்பின் அட்டாக்கை, சுழற்பந்து வீச்சை இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு அட்டாக் பண்ண முடியலை. அதை எப்போ இவங்க பழகுறாங்களோ, லேர்ன் பண்ணுறாங்களோ, அப்போ தான் நான் தைரியமாக மார்பு தட்டி சொல்ல முடியும், இந்திய மண்ணில் எங்களால் மிகப்பெரிய சீரீஸை வின் பண்ண முடியும்னு. ஏனோ தானே விளையாடுறாங்க, புரியாமல் விளையாடுறாங்க. புரியாமல் பரீட்சை ஹாலில் எழுதுனா எக்ஸாமில் என்னங்க சொல்கிறது, ஃபெயில் தானே. அந்த மாதிரி தான் அவர் வெளிப்படையாக ஜோஸ் பட்லர் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகேங்க, இன்னைக்கு நட்டு ruturaj gaikwad டெஃபினட்டாக விளையாட வாய்ப்பு இருக்குது. விளையாண்டா விஸ்வரூபம் பண்ணுவாங்களா அண்ட் மிகப்பெரிய வெற்றியை தேடி தருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.